இது இந்த சேனலோட முதல் வீடியோ. இந்த வீடியோவில் ஊட்டச்சத்து விவசாயம்னா என்ன, அது பரிணாம வளர்ச்சியோட எப்படி ஒன்றி போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், இது new viva bio nutrients. tamilnadu டில் ஊட்டச்சத்து விவசாய முறை, அதாவது ஆங்கிலத்தில் இதை ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க, அல்லது nutrition farming னு சொல்லுவாங்க. இந்த விவசாய முறையை விவசாயிகள் கிட்ட எடுத்துட்டு போகிறதுக்காகவும், அதே சமயத்தில் மக்களுக்கு ஊட்டச்சத்து நிறைவாக இருக்கிற உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப். இப்போ இந்த ஊட்டச்சத்து விவசாய முறைனா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். நாம ஊட்டச்சத்து உள்ள உணவை சாப்பிட்டோம்னா நாம ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு நம்புறோம். இதுதான் உண்மை. அதே மாதிரி ஒரு பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்தை தேவையான நேரத்துல, தேவையான அளவுல, சரியான முறையில நம்ம கொடுத்தோம்னா அந்த பயிர் ஆரோக்கியமா வளரும். அப்படிப்பட்ட பயிரை பூச்சியோ நோயோ பெருசா பாதிக்காது. அப்படி ஆரோக்கியமா வளர்ற பயிர் தான் மண் வளத்தையும் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட பயிர் தான் நமக்கும் முழுமையான ஊட்டச்சத்தை தரும். இப்படி முழுமையான ஊட்டச்சத்தை வழங்கும் பயிரை வளர்ப்பது தான் இந்த ஊட்டச்சத்து விவசாய முறை, அதாவது இந்த nutrition farming. இதுல இன்னைக்கு இருக்கிற கெமிக்கல் farming ல இருக்கிற எந்த விஷமும் கிடையாது. அதே சமயத்துல இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயத்தை விட அதிகமான ஊட்டச்சத்து இந்த விவசாய முறையில வர பயிர்கள்ல இருக்கும். இந்த விவசாய முறையில ஆக்கப்பூர்வமான அறிவியல் இருக்கு. அதோட நம்மளுடைய முயற்சிகளை அளவீடு செய்வதற்கான அணுகுமுறைகள் இருக்கு. அதே சமயத்துல நம்ம ஊட்டச்சத்தை சரியா கொடுத்து ஒரு பயிரை வளர்த்தோம்னா ஆஹ் நிறைவான விளைச்சலை தருவதை மட்டுமல்லாமல் எந்த விதமான விஷமும் இல்லாமல் நம்மளுடைய பயிரை ஆஹ் அறுவடை செய்ய முடியும் அப்படின்றதற்கான எடுத்துக்காட்டுகளும் இந்த விவசாய முறையில நிறைய இருக்கு. ஊட்டச்சத்து விவசாயத்திற்கான கொள்கைகள் என்ன, அதை நம்ம எப்படி செயல்படுத்துறது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி எனக்கு இருக்கும் புரிதல்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இப்போ இந்த பேரண்டம் தோன்றி கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இந்த பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டுகள். ஸோ இந்த நிகழ்வை வந்து அறிவியல் பிக் பேங் அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த பிக் பேங் நடக்கும்போது அந்த சூழல்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அங்க நீங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் ஆற்றல் அங்க இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஒரு பெரும் வெளிச்சம், பெரும் வெப்பம், பெரும் அழுத்தம், இதெல்லாம் அங்க இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இது எல்லாமே இயற்பியல் பண்புகள், இதெல்லாம் பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். அதோட கெமிக்கலா கெமிஸ்ட்ரியில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஹைட்ரஜனும் ஹீலியமும் அங்க இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதுதான் பிக் பேங் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய சூழல். இந்த பிக் பேங் நடந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஆண்டுகள் கழிச்சு தான் பூமி உருவாகுது. இந்த இடைப்பட்ட அந்த ஆயிரம் ஆண்டுகள்ல நிறைய நட்சத்திரங்கள் உருவாகுது, அது வெடிக்குது. அதை வந்து சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு பேர் ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த சமயத்துல தான் நம்ம இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில பார்க்குற நிறைய உலோகங்கள், வாயுக்கள் அங்கே அங்கேதான் உருவாகுது. அது அது அப்படியே துகள்களா பேரண்டத்துல எல்லா திசைகள்லையும் பரவுது. ஸோ பூமி உருவான பிறகு அந்த துகள்கள் எல்லாம் எரிகற்கள் மூலமாகவோ, அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ் மூலமாகவோ, இல்லை காமெட்ஸ் அதாவது வால் நட்சத்திரம் மூலமாகவோ பூமிக்கு வந்து சேருது. இப்போ இந்த பூமியில நாளைக்கு ஒரு உயிர் உருவாகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம அந்த பூமியில நின்று பார்த்தோம் அப்படின்னா அங்க என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் மட்டும்தான் இருக்கும். அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நாளைக்கு ஒரு பயாலஜி உருவாவதற்கான ஒரு சூழலை அது ரெண்டும் அங்கே கொடுத்துருக்கும். ஒரு பேலன்ஸ்டா இருக்கும். அப்போதான் நாளைக்கு அந்த இடத்துல உயிர் உருவாக முடியும். இந்த பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் பேலன்ஸ்டா இருந்தால்தான் நாளைக்கு அந்த இடத்துல ஒரு உயிர் உருவாக முடியும். இதை நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா விவசாயம்ன்றது ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ். இன்னைக்கு இருக்கிற கெமிக்கல் விவசாயம் விவசாயத்தை ஒரு கெமிஸ்ட்ரியா மட்டும்தான் பார்க்குது. அது வந்து ஒரு உயிருக்கான கெமிஸ்ட்ரியா இல்லை, ஒரு ஊட்டச்சத்துக்கான கெமிஸ்ட்ரியா இல்லை. அது வந்து ஒரு உற்பத்திக்கான கெமிஸ்ட்ரியா இருக்கு, வியாபாரத்திற்கான ஒரு கெமிஸ்ட்ரியா இருக்கு, குறைந்த செலவில் அதிக விளைச்சல் அப்படின்ற ஒரு பொருளாதாரத்திற்கான கெமிஸ்ட்ரியா இருக்கு. இந்த கெமிஸ்ட்ரியில உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் ஆஹ் நஞ்சுகள் சேர்ந்து வர்றதுதான் நமக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை இன்னைக்கு இருக்கிற கெமிக்கல் விவசாயத்துல. ஸோ இதுக்கு மாற்றா தான், இதை சரி செய்யணுன்றதுக்காக தான் இயற்கை விவசாயம் வருது. இப்போ இயற்கை விவசாயத்துக்கு என்ன ஒரு பார்வை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கெமிக்கல் farming மேல ஒரு வெறுப்பு இருக்கு, அது சரிதான். பட் அந்த வெறுப்பு கெமிஸ்ட்ரி மேலேயே அது ஒரு வெறுப்பாயிடுது. அதனால இயற்கை விவசாயம் விவசாயத்தை முழுக்க முழுக்க பயாலஜியை மட்டுமே வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு அது வேலை செய்யுது. இப்போ நம்ம பரிணாம வளர்ச்சியை சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பயாலஜி வேலை செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் ஒரு சமநிலையில இருக்கணும். அது அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல பயாலஜி கஷ்டப்படும்.
இதுதான் இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை. நான் ரீசெண்டாக ஒரு டேட்டா பார்த்தேன். ஒரு டெல்டா ஏரியால தான். அங்கே ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர்ல மட்டும்தான் இயற்கை விவசாயம் நடக்குது. இந்த ஐநூறு ஏக்கர் அப்படின்றது புள்ளி ஐந்து சதவீதம், சரிங்களா? இவ்வளவு காலம் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டுல, நம்ம மாநிலத்துல, ஒரு டெல்டா ஏரியால, ஏன்னா இன்னைக்கு நெல்லுல தான் இயற்கை விவசாயம் பண்றது மற்ற பயிர்களை விட ஈஸி. அப்படி அதிகமா நெல் விளையிற ஒரு இடத்துல புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும்தான் ஆஹ் இன்னைக்கு இயற்கை விவசாயம் நடக்குது. அதுக்கு காரணம் என்னை பொறுத்தவரை இயற்கை விவசாயம் அறிவியலை பக்கத்தில் வைத்துக் கொள்ளவில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விவசாயி ஒரு டன் நெல் விளைவிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாருன்னு வச்சுக்கோமே. இப்போ ஒரு கெமிக்கல் விவசாயியா இருந்தாருன்னா, இப்போ ஒரு டன் நெல் விளைவிக்கணும்னா உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜன் தேவை. இதுதான் அறிவியல், சரிங்களா? இப்போ அந்த இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜனை ஒரு கெமிக்கல் விவசாயி ஆஹ் ஒரு ஒரு மூட்டை யூரியால கொடுத்துட முடியும். ஐம்பது கிலோ யூரியா, யூரியான்றது நாற்பத்தி ஆறு சைபர் சைபர், ஐம்பது கிலோல ஐம்பது கிலோ யூரியா மூட்டையில இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜன் இருக்கும். அதை அவர் போட்டாருன்னா அவருக்கு ஒரு டன் நெல் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை நான் கண்டிப்பா வரும்னு இன்னைக்கு இருக்கிற சூழல்ல சொல்ல முடியாது. பட் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு டன் நெல் வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ அதே அளவு நெல் விளைவிக்கணும்னு ஒரு இயற்கை விவசாயி விருப்பப்படுறாருன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த எடுத்துக்காட்டுக்கு ஒரு மீன் அமிலத்தை மட்டும் பயன்படுத்துறாருன்னு வச்சுப்போம். மீன் அமிலத்துல நான்கரை சதவீதம் நைட்ரஜன் இருக்கு. நான்கரை சதவீதம் நைட்ரஜன், அதாவது ஒரு லிட்டர் மீன் அமிலத்துல நான்கரை சதவீதம் நைட்ரஜன் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு கிராம், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிராம் நைட்ரஜன் இருக்கு. இப்போ ஒரு டன் நெல்லுக்கு இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜன் தேவை. நம்ம கிட்ட ஒரு லிட்டர் மீன் அமிலத்துல தண்ணி கலக்காம ஒரு லிட்டர் மீன் அமிலத்துல நாற்பத்தி அஞ்சு கிராம் நைட்ரஜன் தான் இருக்கு அப்படின்னா நமக்கு ஐநூறு லிட்டர், கிட்டத்தட்ட ஐநூறு லிட்டர் மீன் அமிலம் இருந்தால்தான், தண்ணீர் கலக்காம அந்த ஐநூறு லிட்டர் மீன் அமிலம் இருந்தால்தான் நம்மளால இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜனை கொடுக்க முடியும்.
இதை நீங்க கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு மூட்டை யூரியாவோட விலை எல்லா மானியமும் போக முந்நூறு ரூபாய். அதே மீன் அமிலம் இன்னைக்கு சராசரியா என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டர் வந்து இரநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவே ஐநூறு லிட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். இருபத்தி மூணு கிலோ நைட்ரஜன் தேவை. யூரியா மூலமா கொடுத்தா அதுக்கு முந்நூறு ரூபாய் செலவாகும். நான் மீன் அமிலத்தை மட்டும் வச்சு கொடுத்தேன்னா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகும். இதுதான் இன்னைக்கு இயற்கை விவசாயம் ரொம்ப அதிகமா நிறைய பேர்கிட்ட போய் சேராம இருக்கிறதுக்கான ஒரு பெரும் காரணம். பட் அதுக்காக கெமிக்கல் விவசாயத்தை அழிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த சீரீஸ்லேயே அடுத்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரையே நான் இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்றேன். அது இன்னைக்கு இருக்கிற கெமிக்கல் விவசாயத்துல, நெல் விவசாயத்துல எந்த மாதிரியான மருந்துகள், அதாவது விஷங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, அது ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது அப்படின்றத பத்தி கொஞ்சம் விரிவா நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நம்ம பார்த்தோம்னா, கெமிக்கல் விவசாயம் ஏன் ஊக்குவிக்கப்படக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அதே சமயத்துல ஒரு விவசாயி ஏன் அந்த விவசாயத்தை பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு அது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. அந்த விவசாயம் பண்ணல, அந்த விளைச்சல் அவனுக்கு கிடைக்கலன்னா அவன் கடன் தொல்லை அவனுக்கு ஜாஸ்தியாகும். அது அவனுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கையே பாதிக்கும். இயலாமையில் தான் அந்த விஷயம் அடிக்கப்படுகிறது. பட் இயற்கை விவசாயம் அதற்கான தீர்வா வரும் பொழுது அந்த வாழ்வாதார பிரச்சனையை பார்க்காமல் அது ஒரு சித்தாந்த ரீதியா தான் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ இது ரெண்டுக்குமே இந்த ரெண்டுமே இன்னைக்கு நமக்கு இருக்கிற தேவைக்கு என்ன தேவையோ அதை முழுதா முழுமையா பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். புள்ளி ஐந்து சதவீதம் இயற்கை விவசாயம் பண்ணி ஒரு சமுதாயத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துட முடியாது. இந்த புள்ளி ஐந்து சதவீதம்ன்றது குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதமா மாறணும். இன்னைக்கு இருக்கிற ஆர் இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற இயற்கை விவசாயத்தை வைத்துக்கொண்டு அந்த ஐம்பது சதவீத இலக்கை நாம் அடைய வாய்ப்பில்லை. அதுக்கு இந்த ரெண்டுக்குமே மாற்று தான் nutrition farming, ஊட்டச்சத்து விவசாயம். இதில் அறிவியல் இருக்கு, ஒரு விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவுக்கு அதே சமயத்தில் அந்த நஞ்சையும் குறைப்பதற்கான அணுகுமுறைகள், அதை படிப்படியாக முழுவதுமாக ஒழிப்பதற்கான அணுகுமுறைகள் இந்த nutrition farming ல இருக்கு. இதைத்தான் நான் வந்து எடுத்துட்டு போகணுன்னு பார்க்குறேன். இதை பற்றி விரிவாக வரும் காலங்களில் நம்ம பார்ப்போம். என்னை பொறுத்தவரை இந்த nutrition farming தான், அதாவது ஊட்டச்சத்து விவசாயம் தான் நம் எதிர்கால சந்ததிகளின் ஆரோக்கியத்திற்கும் நம் எதிர்கால சமூகத்தின் நல்லிணக்கத்திற்கும் ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போதைக்கு வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தகவல்கள் வரும். அது உங்கள் விவசாயத்திற்கும் உபயோ உபயோகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியத்திற்கும் அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ tamil பேசும் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.